இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு காண்றாங்க, மகனை அறுத்து பலியிடுற மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, என் அருமை மகனே, உன்னை அறுத்து பலியிடுவது போல கனவு கண்டேன், அதை செய்யலாமா கேட்கிறார்கள். அப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாவினுடைய கட்டளை இதுவாக தான் இருக்கும் என்று இருந்தால் என்னை நீங்கள் சகிப்புத்தன்மை உள்ள ஒருவராக காண்பீர்கள். வயசு என்ன இருக்கும்? வயசு இளமை பருவம் தான், மிக சிறிய வயது. மிக சிறிய வயதிலே அல்லாவினுடைய நினைவுக்காக தன்னுடைய தலையே துண்டாக்க தயாராக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வர்றாங்களா இல்லையா? அப்படியெல்லாம் குர்ஆன்ல இளைஞர்கள் குறித்து சொல்லப்படக்கூடிய ஒன்றை நாம் பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு இளமை சமுதாயம் பாதை மாறாமல், பயணிக்காமல், கொள்கை மாறாமல், தேவையற்ற நண்பர்களோடு பழகாமல் கொள்கையின்பால் வரக்கூடிய நன்மக்களாக இருக்கணும்.